அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கல்லூரி பருவம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கல்லூரி பருவம் படிச்சுக்கிட்டே நம்ம அந்த பாடத்தை தொடரலாமா எப்படி குரு?
ஆ. எதுக்கு வந்து உபதேசம் வாங்கினா?
இது பண்ணுறதுக்கு தான்.
அப்புறம் இப்போ இப்போ என்ன கேள்வி கேட்குற?
அதான் குரு.
இதை தானே இப்போ சொன்ன, வரத்துக்கு முன்னே யோசிங்க, உபதேசம் வாங்கிட்டு யோசிக்காதீங்க.
ஆ
புலிவால் கட்சி பூட்ச கதை இது.
ஆ
இதை வந்து உபதேசம் வாங்கக்கூடாது. வாங்கிட்டீங்கன்னா விடக்கூடாது.
ஆ
புலி வாலை பிடிச்சிட்டீங்கன்னா, வாலை விட்டீங்கன்னா உன்னை கொண்டு போடுவோம்.
ஆ
இல்லை புலி வாலையே பிடிச்சின்னு அது கூட உன்னால் ஓட முடியாது. ரெண்டுக்கும் நடுவில் மாட்டின்னு அவஸ்தைப்படுற இந்த பூ இந்த பாடம் வந்து அப்படிப்பட்டது தான். இதை வாங்கிறதுக்கு முன்னே யோசிக்கணும், நம்ம படிக்கிறோமே, நமக்கு தேவையா? நம்ம படித்து நிறைய பணம் சம்பாதிப்போம், முதல்ல குடும்பத்தை பெருசாக்கிடுவோம், அப்புறமா இதுக்கெல்லாம் போடலாம், குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுட்டு தள்ளாடிக்கின்னு போடலாம் அப்படின்னு யோசித்து இருக்கணும். இப்போ வந்து உபதேசம் வாங்கிட்டு நான் இப்போ படிச்சுக்கினே செய்யிட்டா படிக்காத செய்யிட்டான்னா என்ன அர்த்தம்? அது என்ன எண்ணத்தில் கேட்குற? இதை விட்டுட்டா அதை விட்டுட்டான்னு கேட்குறியா?
ரெண்டுமே பண்ணுறேன் சாமி.
ஆ
சாமி அடுத்து இந்த கல்லூரி பருவம் இந்த ஒரு வருஷம் முடிய போகுது சாமி.
ஆ
இந்த கல்லூரி பருவம் ஒன்று இது மூணாவது வருஷம் சாமி.
சரி சரி,
ஒரு வருஷம் முடிய போகுது. இப்போயே வீட்டில் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், துட்டு வேணுமே.
ஆ வேலைக்கு போன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ உன்னை படிக்க வைக்கிறதே துட்டு சம்பாதிக்கிறதுக்கு தான்.
அதான். ஆ ஆ
இன்றைக்கி மாணவருங்க கெட்டு போகிறதுக்கு காரணமே தாய் தகப்பனும் ஒரு பங்கு உண்டு அவங்களுக்கு. ஏன்னா அன்பை போதிக்கிறதே கிடையாது, அவங்க ஆசையை போதிக்கிறாங்க. நீ இன்ஜினியர் ஆகிடு, நீ டாக்டர் ஆகிடு, நீ இப்போ மந்திரி ஆகிடு, பிரதமர் ஆகிடு, நிறைய பணம் வரட்டும் அப்படின்னா உருவாக்குறாங்க. என்னுடைய விளைவு தான் பசங்க வளர்ந்து படிக்க ஆரம்பித்து வேலை செய்ய ஆரம்பித்தோன்னா அப்பா அம்மா ஒதுக்கி ஹாஸ்டலில் எடுத்து போய் சேர்த்துட்றாங்க. இதுக்கு காரணம் தாய் தகப்பன் கூட ஒரு காரணம், பிள்ளைங்க மட்டும் காரணம் சொல்ல முடியாது. தாய் தகப்பனும் ஒரு காரணமாகறான். இப்போ படிக்கிற படிக்கும்போதே துட்டு சம்பாதிக்கிறதுக்கு ஆசை வச்சா நீ எங்கேருந்து வேலை படிக்கிறது? அப்புறம் படிப்பை எதுக்கு உன்னை படிக்க வச்சாங்க? சம்பாதிக்கணுன்னு படிக்க வச்சாங்க. அது முடிக்கிறதுக்கு முன்னாடியே பணம் சம்பாதினா எப்படி சம்பாதிக்கிறது? இப்படி தான் கெட்டு போகிறது. சொல்லு.
சரி சாமி. இன்னும் ஒரு இன்னும் இந்த இது இதான் சாமி கடைசி மூணா மூன்றாம் பருவம். இது மூன்றாம் ஆண்டு சாமி. இதை முடி இதை முடிக்க போகிறேன் சாமி.
சரி,
நான் அடுத்து என்ன சாமி பண்ணுறது? அது ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல.
என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லவே கூடாது.
ஆ
ஏன்னா நான் சொன்னேன்னா நான் இப்படி போகலான்னு இந்த அந்தாள் சொன்னார், அந்தாள் பேச்சை போட்டு கேட்டு போயிட்டு கேட்டு போட்டேன்னுவேன்.
அதனால் உன் மனசு எது முடிவு எடுக்குதோ அதை செய்.
ஆ
அதனால தான் சொன்னேன், அன்பே சிவம் மனமே குருன்னு. உன் மனசு தான் முடிவு எடுக்கணும். உன் மனசு தான் உன்னை பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் வழி நடத்துது ஒவ்வொரு மனுஷனையும். அந்த மனசு இது சரி என்ன பாட்டு தான் அதை செய். வெற்றியோ தோல்வியோ உன்னோட போயிடும். அது அடுத்தவங்களை கேட்டீங்கன்னா அவங்களால தான் நான் கெட்டு போட்டேன்ட்டுவேன். அதனால் யாரையுமே கேட்காத, உனக்கு எது சரியோ அதை செய். ஏன்னா வாழ போகிறது நீ தான்.
ஆ
அதனால் உன் மனசுக்கு எது சரின்னு படுறதோ அதை செய்.
இல்லை சாமி, நான் பாடம் எடுக்கிறேன்.
ஆ
ஆனால் வீட்டில் போக சொல்கிறாங்களே. ஆ இல்லை, சம்பாதிக்க தான்.
எங்கே போக சொல்கிறாங்க? ஆ சம்பாதிக்க போ,
அதான் என்ன பண்ணுறது?
படிச்சுட்டு சம்பாரி, சம்பாரிச்சு பாதி கொடுத்துடு.
அப்படியா? ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே பாடம் பண்ணவா எப்படி?
ஆமாம், இப்போ நம்ம மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
ஆ
மற்றவங்களாம் வேலை வெட்டி விட்டுட்டா பாடம் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் சம்பாரிச்சிக்கணும் குடும்பம் நடத்திக்கணும் தான் பாடம் பண்ணிக்கிறாங்கப்பா.
ஆ
அப்புறம் நான் சம்பாரிச்சா பாடத்தை விட்டுருவோம், பாடத்தை விட்டா சம்பாதிக்கிறத விட்டுருவேன்றியா? எப்படி?
ரெண்டுமே சேர்த்தே பண்ணணும்னு சொல்கிறீங்களா?
ஆ ரெண்டு கைக்கு இல்லை உனக்கு, எதுக்கு ஒரு கை இருந்தால் என்ன போ போகாது பத்தாதா?
ரெண்டுமே சேர்த்தே பண்ணணும்னு சொல்கிறீங்களா? ஆ
எதுக்கு உனக்கு ரெண்டு கை வேணும்? கடவுள் எதுக்கு ரெண்டு கை கொடுத்துக்கிறாரு? ரெண்டு கண்ணு எதுக்கு கொடுத்துக்கிறார்? ஒரு கண்ணு கொடுத்துட்டு பார்த்துக்கின்னு உலகத்தை என்ன பார்க்கலாமே. எல்லாமே செய்யணும். ஒரு கையில் குடும்பத்தை பிடிக்கணும், ஒரு கையில் பா தெய்வத்தை பிடிக்கணும். ரெண்டையும் பிடிச்சி சமமாக போகணும். ஒரு நாள் குடும்பம் உன்னை கைவிடும், அப்போ தெய்வத்தை ரெண்டு கையில் பிடிங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு உதவும்.
சரி சாமி, அடுத்து இன்னொரு கேள்வி சாமி. இது கல்யாணம் பண்ணவா வேண்டாமான்னு எனக்குள்ளே ஒரு கேள்வி இருக்குது.
படிக்க வச்சு வேலை தேடி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா வானா வானா பஞ்சாங்கக்காரங்கிட்ட தான் போய் கேட்கணும். நீ என்கிட்ட வந்து கேட்குறியப்பா?
இல்லை, அதை அதை முன்னாடியே கேட்டுட்டா ஒரு இது தெளிவான பாதையில் போயிடலாம்ல சாமி.
இப்போ நான் சொல்லிவிடுவேன் கல்யாணம் பண்ணிக்காதுப்பான்னுவேன்.
ஆ ஆ
நாளைக்கு ஒரு ஜுரம் வந்து படுத்துப்பேன். நான் கல்யாணம் பண்ணால் என் பொண்டாட்டி தண்ணி கொடுத்துருக்கோம், வைத்தியம் பண்ணியிருக்கான், இந்த கிழவன் பேச்சை கேட்டு வந்து குட்டி சவரா போட்டேன் நானுன்னுவேன். இல்லை பண்ணிக்கன்னா பொண்டாட்டி கட்டத்துக்கு சாத்துவா.
இல்லை
அப்போ சொல்லுவேன், நான் நிம்மதியாக ஒண்டியாக இருந்திருப்பேன், இந்த ஆளுக்கு பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணி இப்போ பொண்டாட்டிக்கிட்ட உதப்படுறேன்னுவேன். எனக்கு எதுக்கு அந்த வீண் வம்பு?
இல்லை பண்ணிக்கிட்டாலும் துன்பம் தானே சாமி.
எல்லாத்துலேயும் துன்பம். நீ வாழ பிறந்ததே துன்பத்தில் தான் பிறந்த.
ஆ.
தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது அது பல துன்பப்பட்டு வந்து தான் பிறந்த உடனே ஓன்னு கத்துது. சும்மா கங்காரு மாதிரி எடுத்து வச்சுக்கிறது கிடையாது. அது பிறக்கும் போது அது துன்பப்பட்டு வெளியே வருது. அது வெளியே வரும்போது அந்த தாய் செத்து பிழைக்கிறா. வாழ்க்கையே துன்பம் தான், ஆனால் துன்பத்தில் தான் இன்பம் இருக்குது. மனைவி கட்டினா அவளுக்கு தனியாக சம்பாதிச்சு போடணும் நீ. ஆனால் அவ இல்லைன்னா இன்பம்ன்றது உனக்கு ஒன்று கிடைக்காது. அப்போ துன்பத்தில் தான் இன்பம் இருக்குது, இன்பத்தில் தான் துன்பம் இருக்குது. அதனால் ரெண்டையும் சமமாக எடுத்துக்க பழகுங்க. அப்படி பழகுனீங்கன்னா தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதை விட்டுட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டுனா வாழ்க்கையே சரியில்லாத போயிடும். எது கிடைச்சதோ இது போதும், ஆண்டவன் இது வகுத்தது எனக்கு, இது வச்சு நான் வாழ்ந்துட்டு போகிறேன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறையா ஆக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்நாள் ஃபுல்லாக குறையாவே வாழ்வோம்.
குறையா வாழாமல் நிறையா வாழ கற்றுக்குங்க. எது கிடைச்சதோ அதை நினச்சி திருப்தி படுங்க. இது பத்தாது, இது இல்லை அப்படின்னு போகாதீங்க. ஆனால் கடவுள் பாதையில் மட்டும் நான் தேடுறது இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு தாண்டி போய்க்கினே இருக்கணும். வாழ்க்கையில் அப்படி இல்லை, கிடைச்சது வச்சுக்கின்னு வாழணும். அதான் வாழ்க்கை.
இல்லை சாமி, கடவுள் பாதையில் போகிறேன் சாமி.
ஆ
ஆனால் அதே நேரத்தில் கல் கல்யாணம் முடிக்க வேணாமா? நீங்கள் முடிங்கன்னா நான் முடிப்பேன், நான் முடிக்கலாம் முடி முடிக்க வேணாம்.
நான் சொல்லி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
ஆ அதான்.
இப்போ ஊர் சாபனிக்கு நான் ஆளாகிறதுக்கு தயாராக இல்லை சாமி.
ஆ
அதனால் இப்போ உங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்குவானான்னு சொல்லுவேன். நீ வீட்டில் போய் சொல்லுவேன், நான் கல்யாணம் வானான்னுவேன். உனக்கு யாரா சொன்னதுன்னு அந்த கிழவன் சொல்லி அமிச்சான்னுவேன். அவங்க கட்டத்தை நீங்கள் வருவாங்க. ஏன் இந்த ஒம்பெல்லாம் எனக்கு? நீ பண்ணிக்கணும்னு தைரியம் தான் உனக்கு உழைச்சி சா உழைச்சி சாப்பாடு போட முடியும், தைரியம் தான் பண்ணிக்கோ. உனக்கு தைரியம் இல்லையா விட்டுடு, நீ தனித்து வாழ்ந்துட்டு போ.
தைரியம் இருக்குது சாமி.
தனித்து வாழணும்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. அதில் குடும்பத்தோடு வாழணுன்னாலும் கஷ்டம் இருக்குது, ரெண்டுலேயுமே கஷ்டம் இருக்குது.
ஆ.
குடும்பத்தோடு வாழறது நாலு பேரையும் காப்பாற்றணும், நாலு பேருக்கும் பதில் சொல்லணும், நாலு பேரோட இணைஞ்சு வாழணும். தனித்து வாழறது அப்படி இல்லை. ஆனால் உதவிகள் இல்லாத மனிதன் வாழறது கடினம். அதனால் தனித்து வாழறது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, கடினமான வாழ்க்கை அது. ஒரு உடம்பு சரியில்லை படுத்துட்டீங்கன்னா பத்து நாள் உன்னோட பாண்டியணும். ஒரு தண்ணி கூட கூட ஆள் இருக்காது. உங்கள் அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் இப்போ செய்வாங்க, நாளைக்கு அதுக்கு ஒரு துணைவி வேணும். அதனால தான் துணைவி யாருன்னாங்க, மனைவி யாருன்னாங்க, தாய்க்கு பின் தாரம்னாங்க. இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு அவசியம். ஆனால் அதுவே வாழ்வுன்னு இருந்துடக்கூடாது. அதை விட உயர்ந்த வாழ்வு இருக்குது, கடவுள் வாழ்வு. அதையும் அடையணுன்ற வைராக்கியத்தோட பயணம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
இந்த மகாபாரதத்தில் கர்ணர் வந்து கடைசியில் சாகிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் உபதேசம் கொடுக்கும்போது மனம் வந்து என்னதான் குரு பரசுராமர் கிட்ட போனாலும் மனசை வந்து சரணாகதி அடையாதனால க அர்ஜுனனை மிஞ்சணுன்ற ஒரு விஷயத்தினால நீ வந்து இந்த நிலைமையில வந்து நிற்கிற, மனம் வந்து ச சரணாகதி அடைஞ்சிருந்தா நீ வந்து இப்படி ஆயிருக்க மாட்டேன்னு கேட்பாரு.
ம் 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 ம்
அதுக்கு விளக்கம்.
அதுதான் வேணும் வேணும் என்று சொல்லி வேணுகின்ற ஈசர்கால் வேணும் என்ற அந்த வேட்கையை விட்டு அவர் சொல்றாரு, சிவவாக்கியர் சொல்றாரு, எப்பா உனக்கு உண்மையிலே இறைவனை பார்க்கணுன்னு வேட்கை இருக்குதா? ஆமாம் சாமி. இப்போ நாமெல்லாம் பாடம் வாங்கிக்கிறோம், எதுக்காக வாங்கிக்கிறோம்? நான் எப்படின்னா எனக்குள்ள இறைவனை காணணும், எனக்குள்ள எப்படின்னா எல்லாத்தையும் உணரணும் அப்படின்னு தான் பாடம் வாங்கியிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே உங்களுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல எதை விடணும்னு சொல்கிறாரு. யார் சொல்கிறது? சிவவாக்கியர் சொல்கிறாரு. வேணும் என்ற வேட்கையை நீ முதல்ல விடுறான்றாரு. நான் அதை அடைஞ்சிடணும், இதை பார்த்துடணும்னு உனக்கு எண்ணம் இருக்குதா? முதல்ல அந்த வேட்கையை விட்டுடு. அந்த வேட்கையை நீ விடாத வரைக்கும் இறைவன் உன்னை விட்டு நெருங்கி வரவே மாட்டான்.
செய்ய வேண்டியது என் வேலை, உழைக்க வேண்டியது என் வேலை, அதுக்கான பலன் நீ கொடுன்னு அப்படின்னு அவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சா அப்போ தான் இறைவனே வருவான். ஆஹா, இறைவன் நான் பிடிச்சிருவேன், என்னால் முடியும்னு உனக்கு நினைவு இருக்க வரைக்கும் இறைவன் தூரமாக தான் இருப்பான், உங்ககிட்ட வரமாட்டான்னு யார் சொல்கிறது? சிவவாக்கியர் சொல்கிறாரு. அப்போது இந்த உலகத்தில் நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும்? அர்ஜுனனை பழி வாங்கிறதுக்கு நீ போயிருக்கக்கூடாது. உன்னை மாதிரி கஷ்டத்தில் யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்களோட விடுதலைக்கு நீ பாடுபட்டிருந்தனா நீ செஞ்ச செயலுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் இருக்குப்பா, நீ செஞ்சதுக்கு காரணம் இருக்குது, அந்த கலை உன்னை வந்து காப்பாற்றிருக்கும். நீ இந்த கலையை கற்றுக்கினதே இன்னொருத்தரை பழி வாங்கிறதுக்காக கற்றுக்கின, பழி வாங்கிறதுக்காக கற்றுக்கின எல்லாம் உன்னை பரிதவிக்க விடுமே தவிர அது ஒரு நாளும் உன்னை காப்பாற்றாது அப்படின்னு சொல்கிறது தான் கர்ணனோட வாழ்க்கை. யாருமே நான் கற்றுக்கணும் ஒரு கலை, அந்த கலை என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்துக்கு பயன் தரும்னு அதுக்காக பாடுபட்டாங்கன்னா அந்த கலை அவங்கள காப்பாற்றும். அடுத்தவனை பழி வாங்கணும், அவனோட நான் பெரிய ஆள் ஆகணும்னு யாராவது பாடுபட்டு அதை செஞ்சாங்கன்னா அந்த கலை அவனை அழிச்சிருன்றது தான் கர்ணனோட விஷயம் சாமி. சரிங்களா? இப்படி இருக்கணும்.
ஐயா இது கேட்கலாமா இல்லை? வெட்ட வெளிக்கு வெளி கடந்துன்னு சொல்கிறாங்க.
ம்
வெட்ட வெளியை பார்த்துருக்கேன்.
முதல்ல நம்மளை கேட்கணும். நான் மனம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கி தவிக்கிறேன். அந்த மனம்ன்ற வட்டத்திலேருந்து நான் வெளியே வந்து என் மனசையே நான் பார்க்கணும். ஒரு மூணாவது ஆளாக நின்று பார்க்கணும். நான் இப்போ எப்படி பார்க்குறேன்? என் மனம் சிரிக்குது, நானும் சிரிக்கிறேன். என் மனம் அழுவுது, நானும் அழுவுறேன். என் மனம் கோவப்படுது, நானும் கோவப்படுறேன். அப்போ என்ன இருக்கும்? மனமாகவே நான் மாறி நிற்கிறேன். எனக்கு அதுக்கும் எந்த வேற்றுமையும் இல்லை. முதல்ல இந்த இதுலேருந்து நான் வெளியே வரணும். என் மனசுலேருந்து அதோட கட்டுப்பாட்டிலேருந்து நான் வெளியே வந்து என் மனசை பார்க்கணும். அந்த சக்தியெல்லாம் முதல்ல நான் உருவாக்கின்னு தான் வெளி கடந்து போய் நிற்க முடியும். இந்த வட்டமே எனக்கு தெரியலையே, மனசோட பலம் எது பலவீனம் எதுன்னு தெரியலையே, எப்போ நான் இதை தாண்ட போகிறேனே தெரியலையேன்னா இவ்வளோ பெரிய விஷயமே நமக்கு புரியாத போயிடும். புரியுதுங்களா? அதனால் அந்த சப்ஜெக்ட்டுக்கு போக வேணாம். இப்போ நாம் எதை பண்ணணும்னா, என் மனம் என்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்குது, இதாண்டா உலகம், இதுதான் சந்தோஷம்னு அது காட்டுது, அது வழியில் நான் ஓடுறேன். முதல்ல அதுலேருந்து நான் வெளியே வரணும். நீ காட்டுறதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீ செய்யறதெல்லாம் நான் சொல் நான் நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு என் அறிவை கொண்டு நான் முதல்ல வாழ்க்கையை நடத்தணும். அந்த வாழ்க்கை முதல்ல என் மனசுலேருந்து வெளியே வந்து வெளியே வந்து நிற்பேன். அந்த வெளி வெட்ட வெளிக்கு கொண்டு போய் நிற்கும். அப்போது ஐயாவோட பாடமே மனசோட உறவாடி மனசை முதல்ல அடக்கணும். அடக்கணும், அது கூட குடும்பம் நடத்தலாமா? அந்த தவறை பண்ணிடாத. அதை அடக்கி ஒடுக்கி ஒன்றும் இல்லாமாக்கி மனம் கடந்த வெளிக்கு போய் நில்லுப்பா, அப்போ தான் நீ வெட்ட வெளிக்கு போக முடியுன்றது தான் ஐயாவுடைய தத்துவம். சரிங்களா? அதுதான் இந்த பாடமும்.
அதே மாதிரி ஐயா நாலு தானம் பண்ண முடியாது, ஒரு தானம் யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. அந்த ஒரு தானம், நாலு தானம் பண்ண முடியும், ஒரு தானம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு.
எது?
அந்த ஒரு தானம் என்னது ஐயா?
ஆமாம், அதுதான் ஆத்மதானம் சாமி. எல்லாத்தையும் பணம் இருந்ததுன்னா ஒருத்தருக்கு கொடுக்க முடியும். ஒரு பசுமாடு இருக்குது, என்னால் வாங்கி கொடுக்க முடியும்னா ஒரு ஏழைக்கு அதை கொடுத்தேப்பா நீ வச்சுக்கப்பா, இதை நம்பி நீ போச்சுக்குமான்னு கொடுக்க முடியும். அன்னதானம் பண்ண முடியும். இப்படி வெளியே எந்த தானத்தை ஒன்றா எல்லாராலையும் பண்ண முடியும் வாய்ப்புகள் இருந்தா. ஆனால் எந்த வாய்ப்பு இருந்தாலும் ஒருத்தரால் பண்ண முடியாத தானம் ஆத்ம தானம். ஒரு குரு உன்னை தொட்டு முதல் முதல்ல உபதேசம் கொடுக்கும்போது அவரோட மனநிலை என்னன்றது அது குருவுக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும். அவர் யாரை வேண்டி உனக்கு கொடுக்குறாரு, நீ வந்திருக்கிற நல்லவனா கெட்டவனான்னு தெரியாது, நீ இதை பண்ணுவியா, இதை காப்பாற்றுவியா, இந்த கலையை காப்பாற்றுவியா, இந்த கலையை கடை போட்டு விற்பியான்னு அவருக்கு தெரியாது. ஆனாலும் நீ என்னை நம்பி வந்துட்டப்பா, நான் இறைவா என்னை நம்பி வந்துட்டான், இந்த கலை அவனுக்கு பழிச்சு, இந்த கலை மூலமாக அவனுக்கு ஞானம் கிடைச்சி, இந்த கலையாகவே அவன் ஒரு நாள் ஆகணும்னு நீ வேண்டிக்க மாட்ட. உன் குருநாதர் உனக்கு பாடம் கொடுக்கும்போது அவர் வேண்டிக்கன்னு தான் உனக்கு கொடுப்பார். அவ்வளோ பெரிய வல்லமை ஒரு குரு பண்ணுறாருங்க. சும்மா தொட்டு காட்டிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் பண்ணலை. நமக்குள்ளே எல்லாத்தையும் ஒருத்தரால் நம்மளே இயக்கிக்க முடியாது. எப்படி வண்டியை கிக் ஸ்டார்ட் பண்ணுறோமோ, பவர் டவுன் ஆகினா என்ன பண்ணுறோம், கிக் ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பவர் டவுன் ஆகி தான் நம்ம இருக்கிறோம். நமக்குள்ளே எல்லாம் சக்தி இருக்குது, நாமளே தூண்டிக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. வண்டியை கிக் ஸ்டார்ட் பண்ணால் எப்படி ஸ்டார்ட் ஆகுமோ அந்த மாதிரி குருவானவர் நம்மளோட ஒரு ஒரு விஷயத்தையும் தொட்டு காட்டி தட்டி காட்டி அவர் கைப்பட தான் நமக்கு அந்த சில விஷயங்கள் முன்னேற்பாடாக கிடைக்கும். அந்த பக்குவத்துக்கு நம்ம இந்த உடல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பாடமே கொடுப்பார். இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு குருநாதரால் மட்டும்தான் பண்ண முடியும். அந்த பண்ணக்கூடிய விஷயம் ஆத்மதானம். அதை உலகத்தில் யாராலையும் பண்ண முடியாது குருவை தவிர. சரிங்களா?
நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி. ஆத்ம.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.
போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு.